வணக்கம், நான் உங்க Doctor Shanthi Krishna Ragu from Aswin homeo clinic. இன்னைக்கு நம்ம ஃப்ரோசன் ஷோல்டர் பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இதை அட்ஹெசிவ் கேப்சுலைட்டிஸ் அப்படின்ற நேம்லையும் கூப்பிடுவாங்க. ஸோ என்னன்னா நம்மளோட ஷோல்டர் ஜாயிண்ட் இது வந்து ரொம்ப ஸ்டிஃபா பெயின்ஃபுல்லாக மாறுறது. அதுவும் மெல்ல ப்ரோக்ரஸ் எப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சு அப்புறம் ரொம்ப ஸ்டிஃபாகவும் ரொம்ப பெயின்ஃபுல்லாகவும் இருக்கும். இதை தான் நம்ம வந்து ஃப்ரோசன் ஷோல்டர் அப்படின்னு சொல்கிறோம். இது வர்றதுக்கான காரணம் என்னன்னா நம்மளோட ஷோல்டரில் வந்து ஒரு கேப்சூல் வந்து கவர் பண்ணியிருக்கும். இது வந்து ஒரு கனெக்டிவ் டிஷ்யூல ஒரு கேப்சூல் வந்து கவர் ஆயிருக்கும். இந்த கேப்சூல் வந்து எப்ப திக்கன் ஆகி டைட் ஆகி அந்த ஷோல்டர் ஜாயிண்ட்ல திக்கன் ஆகி டைட் ஆகி அந்த மூமெண்ட்ஸை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அதை மீறி நம்ம மூவ்மெண்ட் பண்ணும்போது பெயின் ஏற்படும். ஸோ இதை தான் வந்து நம்ம ஃப்ரோசன் ஷோல்டர் அப்படின்னு சொல்றோம். இது வர்றதுக்கான ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏஜ் ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே போனுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வரலாம். அது எஸ்பெஷலி பெண்களுக்கு அதிகமாக வரும். அது மாதிரி அந்த ரொட்டேட்டர் கஃப்ல வந்து இன்ஜுரி ஆகுறது, இந்த இது பண்ணி நம்ம ரொட்டேட் பண்றோம்ல அந்த கஃப் ஜாயின்ல வந்து இன்ஜுரி ஆகுறது. அது மாதிரி கை வந்து வந்து புரோக்கன் ஆகுறது, உடையிறது, இல்லை ஸ்ட்ரோக்லேருந்து ரெக்கவரி ஆகுறாங்க. ஸோ சர்ஜரி பண்ணி அதுலேருந்து ரெக்கவரி ஆகுறவங்களுக்கு சிஸ்டமிக் டிசீஸ் லைக் டயபெட்டிஸ் இருந்தால் தான் அதிகமாக அந்த ஃப்ரோசன் ஷோல்டர் வரதை பார்க்க முடியும். டயபெட்டிக் பேஷண்ட்லேயும் ஏஜ்டு பேஷண்ட்லேயும் இது நிறைய வரும். நாங்கள் ரெகுலராக அந்த டயபெட்டிக் பேஷண்ட்ல அந்த ஃப்ரோசன் ஷோல்டர் வர்றதை பார்க்குறோம். ஸோ அது மாதிரி ஹைப்பர் தைராய்டிசம், ஹைப்போ தைராய்டிசம் கண்டிஷன்லாம் வரலாம். கார்டியோவாஸ்குலர் டிசீஸ், ஹார்ட் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா வரலாம். பார்க்கின்சன்ஸ்ல மெயினாக வரலாம். ஸோ இதெல்லாம் தான் இது வர்றதுக்கான முக்கியமான காரணங்கள். ஸோ இதுக்கு என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்டேஜஸ் பொறுத்து இதோட அறிகுறிகளும் மாறுபடும். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜை வந்து ஃப்ரீசிங் ஸ்டேஜ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த ஃப்ரீசிங் ஸ்டேஜில் ரொம்ப பெயின் இருக்கும், லிமிட்டெட் மூவ்மெண்ட் தான் பண்ண முடியும். இது மோஸ்ட்டாக ரெண்டுலேருந்து ஒரு ஒம்பது மாசத்துக்கு இந்த மாதிரி முதல்ல ஆரம்பிக்கும். அடுத்து வந்து ஃப்ரோசன் ஸ்டேஜ்னு சொல்லுவோம். பெயின் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ஆனால் ஸ்டிஃப்னஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ஸ்டிஃப்னஸ் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். இது பார்த்தா நாலுலேருந்து ஒரு பன்னெண்டு மாசத்துக்கு இருக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா த்ரோவிங் ஸ்டேஜ்னு சொல்லுவோம். இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்மளால மூவ் பண்ண முடியும், அந்த ஜாயிண்ட்டை மூவ் பண்ண முடியும், கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இது வந்து five to twenty four months வரைக்கும் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃப்ரோசன் ஷோல்டர் இருந்துச்சுன்னா இதில் அழகாக ஹோமியோபதி மருந்துகளில் இதற்கு அற்புதமான மருந்துகள்லாம் இருக்குது. ரஸ்டாக்ஸ், பிரயோனியா, காலிகார், பார்னிகா, இது மாதிரி எண்ணற்ற அற்புதமான மருந்துகள்லாம் இருக்கு. ஸோ அந்த மருந்துகளை என்ன காரணத்தினால வந்திருக்கா, உங்களுக்கு இன்ஜுரினால வந்திருக்கா, ஏஜ் ரிலேட்டடனால வந்திருக்கா, பார்க்கின்சன் டிசீஸ்னால வந்திருக்கா, டயபெட்டிஸ்னால வந்திருக்கான்றதை பார்த்து ஸோ அந்த காசுக்கும் சேர்த்து மெடிசன்ஸ் கொடுக்கும்போது பர்மனண்டான கியூர் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஃப்ரோசன் ஷோல்டர்னால உங்க வீட்டில் இருக்கவங்க யாராவது கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஹோமியோபதி சிகிச்சை மூலமா ரொம்ப இமீடியட்டா ஈவன் சொல்ல போனால் ஒன் மந்த்லேயே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், ஒன் மந்த்லேயே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்க முடியும். ஃப்ரோசன் ஷோல்டர்லாம் த்ரீ மந்த்ஸில் கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ண முடியும். ஸோ எந்த விதமான பக்க விளைவுகள் இல்லாமல் இதை சரி பண்ண முடியும். நிறைய டயபெட்டிக் பேஷண்ட்டில் இது இருக்கும் இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் ஆகுது மூமெண்ட்டு, கொஞ்சம் மூவ் பண்ணாலே வலிக்க ஆரம்பிக்குது, தலையை சீவ முடியலன்னு வாங்க, கையை தூக்கி தலையை சீவ முடியல, பின்னாடி கையை கொண்டு போக முடியல, சட்டை கூட போட முடியலன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய டே டு டே லைஃப்பை இப்போ டிஸ்டர்ப் பண்ணுது, ரொம்ப பெயின் இல்லைன்னா கூட முதல்ல ஸ்டிஃப் ஸ்டிஃப்னஸ் ஆரம்பிச்சிருந்துச்சு, இல்லை பெயினோட ஸ்டிஃப்னஸ் இருக்குன்னா உடனே நீங்கள் ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணி ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்து ஜஸ்ட் த்ரீ மந்த்ஸில் கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணி இதுலேருந்து வெளியில் வந்துக்கலாம். இதனால ரொம்ப நாள் சிலர் வந்து என்ன ட்ரீட்மெண்ட் சரியான ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் இல்லாமல் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்படி இல்லாமல் பக்க விளைவு இல்லாத ஹோமியோபதி மருந்துகள் மூலமாக இமீடியட் இன்ஸ்டன்ட் க்யூர் கிடைக்கும், பக்க விளைவு இல்லாமலும் நடக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி.